ஒரு பவுன் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரேட்டு ப ஒரு பவுன் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது தங்கம். இப்போ இந்த தங்கத்தினால என்ன, ஏன் இவ்வளோ விலை விற்கிது அப்படின்னா, எந்த நோயாக இருந்தாலும் தங்கத்தை பஸ்பம் பண்ணி, அதாவது தங்கத்தை அப்படியே சாப்பிட்டா ஜீரணமாகாது. அந்த தங்கத்தை பஸ்பம் பண்ணி அதை உணவில் சேர்த்துட்டோம்னா உடம்பில் இருக்கிற எந்த நோயையும் குணப்படுத்தும் ஆற்றல் தங்கத்துக்கு இருக்குது. அதனால தான் அந்த தங்கத்துக்கு மிகப்பெரிய விலை ஒன்று. இரண்டாவது, ஆண்கள்கிட்ட சுக்கில பவர் அதிகம். சுக்கிலத்தை வாசி கொண்டு இந்த சங்கை வச்சு மேலே ஊதுனா சுக்கிலம் முப்பத்தி ஆறு இடத்துல ஊதி சுக்கிலத்தை மணியாக மாற்றி அந்த அது சிந்தாமணின்னு பேர், சிந்தாத மணி. அந்த சிந்தாமணியினால் உடம்புல இருக்கிற எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும். உடம்பே வரக்கூடிய பிணி, இந்த பிறவி பிணியை குணப்படுத்திக்க முடியும். அப்படிப்பட்ட ஆணுக்கு அந்த தன்மை இருக்குது. இதே தன்மை பெண்ணுக்கு பெண்ணுக்கு வேணுங்கிறதுனால இறைவன் பொன்னம்பலவாணன், பொன்னரங்கத்தில் இருக்கிற தேவனவன், பொன்னரங்க தேவாலயங்கள் இருக்குது, பொன்னரங்கத்தில் இருக்கிற தேவனவன், அந்த அதுக்காக பொண்ணை பயன்படுத்துகிறோம். ஒரு பெண்ணானவள் கீழே மூலாதாரத்தில் ஒரு ஆபரணம் அணியணும், நாபிக்கமலம் நாபியில் வந்து மணிப்பூரகத்துக்கு வந்து ஒட்டியான அணியணும், அநாகதத்துக்கு வந்து ஒரு ஆரம் அணியணும், இந்த விசுத்திக்கு வந்து ஒரு நெக்லஸ் அணியணும், மூக்கில் ஒரு துவாரம், மூக்கின் வழியாக சுவாசம் போகிறதுனால மூக்குக்கு ஒரு மூக்குத்தி போடணும், இங்கே ஆக்கினைக்காக ஒரு நெத்தி சுட்டி போடணும். இப்படி போடும்போது அந்த தங்கம் என்பது, அந்த பொன்னானது புறத்தில் இருக்கக்கூடிய கதிர்களை, ஆற்றலை, மேக்னெட்டிக் ஆற்றலை உள்ளெடுத்து எல்லா சக்கரங்களையும் நல்லா நிறைவாக ஆக்டிவேட் பண்ணி இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடவும் அன்போடவும் தாய்மையோடையும் வாழ முடியுங்கிறதுக்காக பெண்களுக்கு ஆபரணம் மிக மிக அவசியம், பெருமைக்கானது அல்ல.